Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு T N U S R B S I P C தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்காக நம்ம நான் படிச்சா தாங்க மாட்டேன். அதுல வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் உளவியலுக்காகவே ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டு போறோம் இந்த சீரிஸ்ல. இன்னைக்கு நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்க தான் போறோம். அதுக்கு முன்னாடி very good morning to all. எல்லாருமே காலையில ரெடி ஆயிட்டு இந்த படிக்கிறன்ற மூட் செட்டோட வந்து அவங்க மைண்ட் செட்டோட வந்து உட்காந்துட்டு இருப்பீங்க. ஸோ இன்னைக்கான நாளை வந்து நம்ம நல்லபடியா எடுத்துட்டு போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் முடியும். ஸோ ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கான நாளை நீங்க ப்ரொசீட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய விஷயத்தை கத்துக்கவும் போறீங்க, நிறைய விஷயத்தை புதுசா பார்க்கவும் போறீங்க. ஓகேவா? அதுக்கு ஆல் the very best. நீங்க நான் எந்த இடத்துல நீங்க லேக் ஆகாம படிக்கிறதுக்கு ஆல் the very best. ஓகேவா? இன்னைக்கான பொழுதை நம்ம வந்து நல்லபடியா எடுத்துட்டு போனோம்ல, அதுக்கு நம்ம பொழுதை நம்ம இனிமையா தொடங்குவோம். அதனாலதான் இந்த நான் படிச்சா தாங்க மாட்டேன் அதுக்கு போயிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் தமிழ்ல இருந்து எதிர்ச்சொல் பார்த்தோம், இலக்கண குறிப்பு பார்த்தோம், சொல்லும் பொருளும் பார்த்தோம், மறுபடியும் சொல்லும் பொருளுக்கு ரிப்பீட் ஆயிருக்கும். ஸோ நிறைய அன்னைக்கு ஒரு பத்து வேர்ட்ஸ் பார்த்தோம் சொல்லும் பொருள்ல, இன்னைக்கு ஒரு பத்து வேர்ட்ஸ் பார்க்க போறோம். இந்த பத்து வேர்ட்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதுல நான் யாரை சொல்ல போறேன்னா, விசும்பு அப்படின்ற ஒரு வார்த்தை தான். இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க, விசும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. விசும்பு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வானம். விசும்புனா என்னது? வானம். ஓகேவா? விசும்பு அப்படின்னாலே வானம். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வி வா, வி வா, விசும்பு வானம். அந்த வானத்துல என்ன இருக்கும்? மேகம் இருக்கும். அப்ப இந்த பாக்கி இருக்க ஒன்பது வேர்ட்ல மேகத்தை குறிக்கிற ஒரு வேர்டு இருக்கு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா முகில். முகில்னா என்னது? மேகம். முகில்னா என்னது? மேகம். அப்போ வானம், அது மேகம். வானம்னா என்ன சொல்லிருக்கோம்? விசும்பு. மேகம்னா என்ன சொல்லிருக்கோம்? முகில் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மேகத்தை விரிச்சுக்கிட்டு காலையில இந்த காலை பொழுது நல்லா உங்களுக்கு எனர்ஜெட்டிக்கா மூவ் பண்ண வைக்கிறதுக்கு ஒருத்தர் வருவார். யார் அவரு? சூரியன். ஓகேவா? அந்த சூரியனுடைய பெயர் இங்க இருக்கு. அது எதுன்றதை நீங்க கரெக்டா கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். எது இதுல சூரியனை குறிக்கும்? கதிரவன் சொல்லலாம், சூரியன் சொல்லலாம், எதுவா இருந்தாலும் அந்த பேர் கரெக்ட் தானே. இதுல எது குறிக்கும்னு பாத்தீங்கன்னா பரிதி. பரிதி என்றால் என்னன்னு பாத்தீங்கன்னா கதிரவன். கதிரவன் என்றால் என்னது? சூரியன். சோ எப்படி வேணாலும் சொல்லலாம். சோ அந்த பேர். அப்ப பாருங்களேன், ஒரு வார்த்தையை வச்சு நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப வானம், வானம்னா விசும்பு, அதுக்கு அடுத்தது அதுல மேகம் இருக்கும், அந்த மேகத்தினுடைய பெயர் வந்து முகில். சோ அதை விரிச்சுக்கிட்டு வெளியில வரவர் வந்து சூரியன், கதிரவன் சொல்லலாம். அவருடைய பெயர் வந்து பரிதி. அப்ப பரிதின்னு ஒண்ணு இருக்கும், பரின்னு ஒண்ணு இருக்கும். கன்ஃபியூஸ் ஆயிடாதுங்க. பரிதினா தான் சூரியன். ஓகேவா? சோ இந்த சூரியன் வர்றது எவ்வளவு காலையில அழகா இருக்கும். அப்ப அழகுன்னு ஒண்ணு இங்க மீனிங் தருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வனப்பு. அழகுன்னு ஒரு மீனிங் தருது. என்னது? வனப்பு. அப்ப வனப்பு என்ற சொல்லினுடைய அழகு என்ன? சாரி, தமிழ் அர்த்தம் என்ன? சொல்லும் பொருளினுடைய அர்த்தம் என்ன? அழகு. ஓகேவா?
அப்ப வனப்பு என்றால் அழகு. அப்ப இந்த நாலு விஷயமும் ஒண்ணு தொடர் ரிலேட் ஆகுதா? சரி, இப்படி சூரியன் அழகா இருக்கும் பொழுது அந்த வானத்துல மேகத்துக்கு நடுவுல சூரியனை பார்த்தா ரொம்ப அழகு. ஆனா அந்த சூரியனை வந்து நம்ம பூமியில இருக்கவங்களாம் ஃபர்ஸ்ட் எங்க பார்ப்பாங்க? சன்ரைஸ் ஆகட்டும் சன்செட் ஆகட்டும் கடல்ல தான் பார்ப்பாங்க. அப்ப இங்க கடல்னு ஒரு மீனிங் தர ஒண்ணு இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அழுவம். அழுவம்னாலே என்னது? கடல். அழுவம்னாலே என்னது? கடல். ஓகேவா? அப்ப சூரியனை நம்ம நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு கடல்ல இப்படி சூரியன் ரைஸ் ஆகிறத பாக்குறதுல அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா இதுவே நீ சின்ன வயசுல ஒரு சூரியனை வரைங்க அப்படின்னு சொல்லிட்டு புக்ல நோட்ல சொன்னோடனே எல்லாரும் எப்படி வரைவீங்க? இப்படி போட்டு நடுவுல இப்படி ஒண்ணு போடுவீங்க, அதுதான் சூரியன் சார் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமா தானே? அப்ப இது என்னது? மலை. மலைக்கு நடுவுல சூரியன் வர மாதிரி தான் நம்ம வரைஞ்சிருக்குமே. அப்ப இங்க மலைன்னு பொருள் தர ஒண்ணுமே இருக்கு. அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெற்பு. வெற்புனா என்னது? மலை. வெற்புனா என்னது? மலை. ஓகேவா? சோ ஒரு விஷயத்தை வச்சு நம்ம எத்தனை வார்த்தை ஃபில் பண்ணிருக்கோம்? சிக்ஸ் வேர்ட்ஸ் ஃபில் பண்ணிருக்கோம். அப்ப காடு, சாரி வானம், விசும்பு, முகில், மேகம். சூரியனுக்கு வந்து பரிதின்னு சொல்லுவாங்க, கதிரவன் சொல்லலாம். அழகா இருக்கும் வனப்பு. அது கடல்ல இருந்து வந்துச்சுன்னா அழுவம், மலையில இருந்து வந்துச்சுன்னா வெற்பு. இப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க. அடுத்தது இந்த பரினா என்ன? இந்த பதி பரினா என்னன்னா, சூரியன் வந்து நம்ம ஹிந்து ரிலீஜியஸா பார்க்கும் பொழுது அவருடைய வாகனம் எதுனா குதிரை. சூரியன் வந்து குதிரையில தான் வருவாருன்னு பார்த்திருப்போம். அப்போ பரி என்றால் என்னதுன்னு பாத்தீங்கன்னா குதிரை. அப்ப பரிதினா சூரியன், கதிரவன். அதுல ஒரு வார்த்தை பரினா என்னது? குதிரை. நம்ம யானைனா வாரணம்னு பார்த்தோம், பெண் யானைனா பிடின்னு பார்த்தோம், ஆண் யானைனா வேழம்னு சொல்லலாம், களிறுன்னு சொல்லலாம்னு பார்த்தோம். இப்ப பரினா என்னது? குதிரை. இப்ப தெரிஞ்சிச்சா? இன்னும் மூணு வேர்ட்ஸ் இருக்கு. இதுல நாம பார்க்க போறது இந்த நெகிழி. மா இந்த நெகிழி வந்துச்சுன்னா தான் பிளாஸ்டிக். ஓகேவா? இந்த நெகிழி வந்துச்சுன்னா என்னது? பிளாஸ்டிக் சொல்றது. ஓகேவா? இப்ப இங்க இங்க போட்டிருக்கிறது ஞா ஞா. இந்த நெகிழி வந்துச்சுன்னா தீச்சுடர், அந்த பிளாஸ்டிக்கை எடி எரிக்கக்கூடிய தீச்சுடர். அப்ப நெகிழி என்றால் தீச்சுடர். நெகிழி என்றால் என்னது? தீச்சுடர். யாண்டு தப்பா போட்டீங்கன்னா ரொம்ப காண்டாயிடுவாங்க. யாண்டு என்றால் எங்கே என்றே பொருள். எங்கே. யாண்டு என்றால் என்னது? எங்கே என்ற பொருள். மதலை என்றால் தூண். மதலை என்றால் என்னது? தூண். ஓகேவா? சோ இந்த பத்து வேர்ட்ஸ்னுடைய சொல்லும் பொருளும் நம்ம பார்த்துட்டோம். அப்ப வானம், விசும்பு, மேகம், முகில், அழகா இருக்கும் வனப்பு. அதே மாதிரி பரிதி, சூரியன் வரும். அப்போ பரிதி, சூரியன் எதுல வருவார்? பரியில வருவார். பரினா குதிரை. சூரியனை எங்கெல்லாம் பூமியில இருக்கவங்க பார்ப்பாங்க? அழகா இருக்கும்னு கடல்ல இருந்து பார்ப்பாங்க. கடல்னா அழுவம். இதே மலையில இருந்து பார்த்தா வெற்பு. மதலைனா தூணு. வேற என்ன பார்த்தோம்? நெகிழினா தீச்சுடர். யாண்டுனா எங்கே. ஓகேவா? சோ அடுத்து நீங்க பார்க்க போறது இலக்கண குறிப்பறிதல். நான் ரொம்பலாம் வைக்கல இலக்கண குறிப்பறிதல், கிட்டத்தட்ட அஞ்சே அஞ்சு இலக்கண குறிப்பறிதல் தான் வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் பைங்கிலி. ஓகேவா? பைங்கிலி பிரிக்கும் பொழுது நமக்கு மை தருதுனாலே அது என்னது? பண்பு தொகை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். அப்ப பைங்கிலியை பிரிச்சா பசுமை கூட்டல் கிளி அப்படின்னு பிரிப்பாங்க. பசுமை கூட்டல் கிளி. அதே மாதிரி கருமுகில் அப்படின்ற வார்த்தையை பிரிச்சா கருமை கூட்டல் முகில் அப்படின்னு பிரிப்பாங்க. கருமை கூட்டல் முகில். சோ இந்த ரெண்டுமே பிரிக்கும் போது நமக்கு என்ன தருது? மை தருது. மை என்பது அதனுடைய பண்பு, அந்த பண்பை விளக்கக்கூடியது. பசுமை, அது எப்படிப்பட்ட கிளியா? பசுமையான கிளியா. அது எப்படிப்பட்ட முகிலா? கார்மையா இருக்கக்கூடிய, கருமையா இருக்கக்கூடிய முகிலா. சோ அந்த மாதிரி இருக்கும்போது பிரிக்கும் போது மையன்ற விகுதியை கொடுத்து அது பண்பை உணர்த்தும் காரணத்தினால இது ரெண்டுமே என்னன்னு பாத்தீங்கன்னா பண்பு தொகை. இது ரெண்டுமே என்னது? பண்பு தொகை. ஓகேவா? அப்ப பண்பு தொகைகள் எது எது? கருமுகிலும் பைங்கிலியும். சோ பிரிக்கும் போது நமக்கு மை கொடுக்குது. இதே மாக்கடல், இந்த மாதிரி மா அப்படின்னாலே என்னன்னு பாத்தீங்கன்னா பெரிய, பெரிய கடல்னு அர்த்தம். மானாலே என்னது? பெரிய. அப்ப மா என்ற சொல்லின் அர்த்தம் பெரிய. இன்னொன்னு திருமகள்னு கூட சொல்லலாம். மானா என்னன்னு சொல்லலாம், திருமகள்னு கூட சொல்லலாம். அப்ப மானாலே பெரிய, திருமகள்னு சொல்லலாம். அந்த மாதிரி பெரியன்ற மீனிங் தரக்கூடிய சால, உரு, தவ, நனி, கூர், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் உரிச்சொல்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி இருந்துச்சுனாலே அது என்னன்னு சொல்றீங்க? உரிச்சொற்றொடர். அது என்னன்னு சொல்றீங்க? உரிச்சொற்றொடர். ஓகேவா? அந்த மாதிரி இருந்துச்சுனாலே உரிச்சொற்றொடர். அப்ப மாக்கடல் என்றது என்னது? உரிச்சொற்றொடர். அப்ப முதல் மூணு இலக்கண குறிப்பது தெரிஞ்சுச்சா? கார்முகிலும் சரி பைங்கிலியும் சரி ரெண்டுமே பிரிக்கும் போது மை வரும். சோ அதனால பண்பு தொகை. அதே மாதிரி மாக்கடல் பெரியன்ற பொருள் தரக்கூடிய எதுவாக இருந்தாலுமே அதெல்லாமே உரிச்சொற்றொடர். லாஸ்டா ரெண்டு இருக்கு. அனைவரும் ஒரு முறை தான் வருது. இம்மு வெளிப்படையாவும் வருது, ஆனா ஒரு முறை தான் வருது. இதே இம்மு ரெண்டு முறை வருது. காடானும் கபிலனும் அந்த மாதிரி ரெண்டு முறை வந்துச்சுன்னா அது எண்ணும்மை. அது என்னது? எண்ணும்மை. இதே காடான் கபிலன் அப்படின்னு சொன்னா இங்க வந்து உம்முன்ற சவுண்ட் வந்து மறைஞ்சிருக்கு. நான் காடானும் கபிலனும் சொல்றதுக்கு பதிலா காடான் கபிலான்னு சொல்லியிருக்கேன். உம்மு மறைஞ்சிருந்துச்சுன்னா அது உம்மை தொகை. உம்மு மறைஞ்சிருந்துச்சுன்னா அது என்னது? உம்மை தொகை. வெளிப்படையா தோன்றுச்சுன்னா அது என்னது? எண்ணும்மை. ஆனா இங்க ஒரு தடவை தான் உம்முன்னு வந்துருந்துச்சுன்னா அது என்னது? முற்றுமை. போன முறை காலமும் அப்படின்னு சொல்லும் போது சொன்னா முற்றுமைன்னு. அப்ப ஒரு தடவை தான் உம்முன்னு முடியுது, அதனால அது முற்றுமை, முடிஞ்சு போச்சு. இது காடானும் கபிலனும் அந்த உம் வந்து வெளிப்படையா வந்துச்சுன்னா என்றீங்க. எத்தனை உம் இருக்குன்னு என்றீங்களா மறக்க கூடாது. காடானும் ஒரு உம், கபிலனும் ஒரு உம். அப்ப என்ற எண்ணும்மை, என்னவே முடியல, மறைஞ்சிருக்கு. அப்ப அது உம்மை தொகை. புரிஞ்சுச்சா? அப்ப மூணு உம்மு வந்தா டவுட்ல இருந்துக்கோங்க. ஒரே தடவை வந்துச்சுன்னா முற்றுமை, என்ற மாதிரி ரெண்டு தடவை வந்துச்சுன்னா எண்ணுமை, எண்ணாத மாதிரி மறைஞ்சு வந்துச்சுன்னா உம்மை தொகை. ஓகேவா? அடுத்தது இளமை பெயர்கள். சோ இந்த மரபு பிழைகள்ல வந்து இந்த இளமை பெயர்களை கொடுப்பாங்க. ஒரு சில விலங்குகளுடைய இளமை பெயர்கள். இப்ப புலி, அதனுடைய இளமை பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரள். புலியினுடைய இளமை பெயர் என்னது? பரள். நாளை பின்ன பொறுத்துறதுல கொடுக்கலாம், இல்லைன்னா உனக்கு வந்து ஆஹ் பொறுத்துகன்னு இல்லாம தவறான இணை அறிதல், இல்ல சரியான இணை அறிதல் அப்படின்னு கூட கொடுக்கலாம். புலிக்கு வந்து பரள். சிங்கம் வந்து என்ன இளமை பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருளை. சிங்கத்தினுடைய இளமை பெயர் என்னது? குருளை. யானைக்கு இளமை பெயர் வந்து யானைக்குட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம வேணா சொல்லலாம், ஏ நான் புலிக்குட்டி தெரியுமா, நான் சிங்கக்குட்டி தெரியுமா அப்படின்னு வீட்டுல வேணா சொல்லிக்கலாம். இந்த சிங்கக்குட்டி புலிக்குட்டி எல்லாம் அதனுடைய இளமை கால பெயர்களே கிடையாது. சிங்கம்னா குருளை, புலினா பரள். அப்ப யானைன்னு சொல்லும் போது யானை வந்து நீங்க ஜென்ரலா சொல்லும் போது யானை குட்டி வருது யானை குட்டி வருதுன்னு சொல்லலாம். ஆனா யானை குட்டி கிடையாது, யானை வந்து கன்று. யானை வந்து என்றது கன்று. அப்ப பசுவுக்கு என்னன்னா பசுக்குமே கன்று. அப்ப பசுவினுடைய இளமை கால பெயரும் கன்று, யானைக்கும் கன்று. வேறு ஒண்ணும் இருக்கு, மான். மானுமே என்னன்னா கன்று தான். மானுக்குமே என்னது? கன்று. அப்ப யானை, பசு, மான் எது கேட்டாலும் அதனுடைய இளமை கால பெயர் வந்து என்னது? கன்று. ஆடு குட்டி. ஆடு மட்டும் குட்டி கிடையாது, கரடி குட்டி, குதிரை குட்டி, இது எல்லாமே குட்டி தான். அப்ப ஆடு குட்டி, கரடி குட்டி, குதிரை குட்டி அப்படின்னு சொல்லலாம். கோழி வந்து பாத்தீங்கன்னா குஞ்சு. ஓகேவா? சோ இதுதான், இவ்வளவுதாங்க பேரு. அப்ப இளமை கால பெயர்கள் இந்த விலங்குகளுக்கு என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. புலி வந்து பரள், சிங்கம் வந்து குருளை, யானை, பசு, மான் எது வந்துச்சுனாலும் கன்று, ஆடு குட்டி, கோழி குஞ்சு, கரடி குட்டி, குதிரை குட்டி. ஓகேவா? சோ இதுல என்ன இளமை கால பெயர்கள் எல்லாமே தெரிஞ்சுச்சா? அப்ப இதுல இருந்து உனக்கு ஒரு கொஸ்டின் கேட்டாலோ அல்லது இளமை கால பெயர்கள் டைரக்டா உனக்கு எம்சிக்யூ டைப்ல ஒரு கொஸ்டின் வந்துச்சுனாலும் ஆன்சர் பண்ணுங்க. இல்ல தவறான இது இணையறிதல், பொருந்தா இணையறிதல் அந்த மாதிரி கேட்டாலும் என்ன பண்ணுங்க, ஆன்சரை சொல்லுங்க. இல்ல மேட்ச் the ஃபாலோவிங்ல வச்சாலும் ஆன்சரை கரெக்டா பண்ணிடுங்க. ஸோ அடுத்தது நம்ம இங்கிலீஷ்க்கு வந்திருக்கோம். ஸோ இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா British English versus American English. So எல்லாமே பார்த்துற ஒரு சீரியஸ்ல இப்போ நம்ம இங்கிலீஷ்ல ஆல்ரெடி இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் ஒரு டுவெண்ட்டி முடிச்சு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணியிருக்கோம். காரணம் என்ன, தொடர்ந்து அதே பார்த்தா போர் அடிச்சிடும்னு சொல்லிட்டு தான் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் அமெரிக்கன் இங்கிலீஷ்குள்ள வந்திருக்கோம். ஸோ அது ஆல்ரெடி ஒரு டென் நியூ வேர்ட்ஸ் கற்றுருப்பீங்க. இப்போ ஒரு டென் நியூ வேர்ட்ஸ் போய் பார்த்துடலாம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேவா, எழுதலாமா? ஃபர்ஸ்ட் டேப். டேப்னா என்னன்னா ஃபாசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யூமா, இது சி, ஃபாசெட்னு சொல்லுவாங்க. டேப்பை திறந்தா தண்ணி ஃபாஸ்டா வருமா? டேப்பை திறந்தா தண்ணி எப்படி வரும்? ஃபாஸ்டா வரும். அப்ப ஃபாஸ்ட் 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 அப்படின்னு சொல்லிக்கோங்க, ஃபாசெட். அப்போ தண்ணி டேப்பை திறந்தா தண்ணி ஃபாஸ்டா வரும். அப்ப டேப்பினுடைய அமெரிக்கன் இங்கிலீஷ் எது? ஃபாசெட். ஓகேவா? போஸ்ட் அப்படின்னு நம்ம தான் சொல்லுவோம். ஆனா அவங்க போஸ்ட் எல்லாம் சொல்ல மாட்டாங்க. நல்லா யோசிச்சு பாரு, கூகுள் வந்து எதோட கம்பெனின்னு சொன்னா அமெரிக்கன் பேஸ்டு ஒரு கம்பெனி. அவங்க இப்போ உனக்கு ஒரு விஷயம் அனுப்புறாங்கன்னா என்ன சொல்வீங்க? மெயில் வந்துச்சா? என்ன வந்துச்சா? மெயில் வந்துச்சா? ஜிமெயில் ஜிமெயில் வந்துச்சா? அப்ப அவங்க உனக்கு அனுப்புற அது ஒரு இன்ஃபர்மேஷன் தான், த்ரூ போஸ்ட் மூலமா அனுப்புறாங்க. உனக்கு அனுப்புறது ஒரு போஸ்ட். ஆனா அது அவங்க என்னன்னு சொல்றாங்க? மெயில்னு சொல்றாங்க. புரியுதா? அப்ப போஸ்ட என்னன்னு சொல்றாங்க? மெயில். அப்ப டேப்பை திறந்தா தண்ணி ஃபாஸ்டா வருதுன்னா ஃபாசெட். போஸ்டோட பேர் வந்து மெயில். டெல்லி, டெல்லின்றது வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷ். ஆனா நம்ம யூஸ் பண்றது வந்து அமெரிக்கன் இங்கிலீஷ். என்னன்னு பாத்தீங்கன்னா டெலிவிஷன், தொலைவிலிருந்து பார்த்தால் தெரியக்கூடிய ஒரு விஷயம் டெலிவிஷன், டிவி. டிவியை தான் பிரிட்டிஷ் இங்கிலீஷ்காரவங்க டெல்லின்னு சொல்றாங்க. ஆனா அமெரிக்கன் இங்கிலீஷ்காரவங்க டெலிவிஷன் அப்படின்னு சொல்றாங்க, டிவி. ட்ரம்பெட், ட்ரம்பெட்னா இப்படி இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இந்த மாதிரி வாய் வச்சு ஊதுவாங்க. இங்கெல்லாம் இது இருக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட். இதை அழுத்தி அழுத்தி ஊதுவாங்க. அது ட்ரம்பெட்னு ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த ட்ரம்பெட் வந்து அது ஹாரன் மாதிரி இருக்கா? வண்டியில எல்லாம் கூட பார்த்துருப்பீங்களே, இந்த மாதிரி வளைவா ஒரு ஹாரன் மாதிரி இருக்கும்.
ப்ளம் ப்ளம் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஸோ அதை ஹாரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ட்ரம்பேட்டுடைய பேர் வந்து ஹாரன். ஓகேவா? ஸோ ஹாரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது மொபைல் ஃபோன் அப்படின்னா என்னன்னா செல்போன். பிரிட்டிஷ் இங்கிலீஷ்காரங்க மொபைல் ஃபோனுன்னு சொல்றாங்க. நம்ம என்னன்னு சொல்லிட்டோம்? செல்போன்னு சொல்லிட்டோம். அப்போ ஃபர்ஸ்ட் அஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க பார்க்கலாம். டேப் என்ன பண்ணும்? ஃபாஸ்டா இருக்கும். போஸ்ட்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மெயில்னு சொல்லுவோம். ட்ரம்பேட் அப்படின்னு சொன்னா என்னன்னு சொல்லுவாங்க? ஹாரன் சொல்லுவாங்க. டெல்லி அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க? டெலிவிஷன் சொல்லுவாங்க. அடுத்தது மொபைல் ஃபோன்னா என்னன்னு சொல்லுவாங்க? செல்போன்னு சொல்லுவாங்க. பஞ்சர், பஞ்சர் ஆயிடுச்சு பையன் வண்டி. பஞ்சர் ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? உள்ள இருக்கிற காத்து வெளியே போயிடுச்சு. உள்ள இருக்கிற காத்து வெளியே போயிடுச்சு. அப்ப ப்ளோ அவுட், காற்று வெளியிடை அப்படின்ற மாதிரி காற்று வெளியேறியது. ப்ளோ அவுட், ப்ளோ அவுட், காத்து வெளியே போயிடுச்சு. அதனாலதான் டயர் வந்து உப்பின்னு இருந்த டயர் வந்து சுருங்கிடுச்சு. அப்ப ப்ளோ அவுட்னு சொல்லலாம். எது? பங்க்சர். பங்க்சர்னா என்னது? ப்ளோ அவுட், காத்து வெளியே போயிடுச்சு. மோட்டார் வே, மோட்டார் மோட்டார் வேவை என்னன்னு சொல்லலாம்னா ஹைவேன்னு சொல்லலாம். மோட்டார் வேவை என்னன்னு சொல்லலாம்? ஹைவே அப்படின்னு சொல்லலாம். அப்ப பங்க்சர்னா ப்ளோ அவுட், மோட்டார் வேனா ஹைவே. ஸ்ட்ரோம்னா புயல்னு பார்த்தோமா, அந்த புயலுடைய பெரும் ஒரு சூறாவளி புயல் தான் டெம்பஸ்ட். ஸ்ட்ரோம்னா என்னது? டெம்பஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்போ மோட்டார் வே வந்து ஹைவே, பங்க்சர் வந்து ப்ளோ அவுட், ஸ்ட்ரோமை வந்து டெம்பஸ்ட்னு சொல்லுவாங்க. பாராஃபின், போன முறை நம்ம பெட்ரோலை கேசோலின் பார்த்தோம். இவங்க பாராஃபின் சொல்லுவாங்க பிரிட்டிஷ் இங்கிலீஷ்காரவங்க. இவங்க வந்து அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா கெரோசின் அப்படின்னு சொல்லுவாங்க. கெரோசின், ஓகேவா? கெரோசின். அடுத்தது ரப்பர்னு சொன்னா நமக்கு இன்னொரு வார்த்தை என்ன ஞாபகம் வரும்? எரேஸ். ரப்பர்னு சொன்னா என்ன வரும்? எரேசர். அவ்வளவுதான். இப்போ இந்த வார்த்தை அஞ்சு வார்த்தை ஞாபகம் வருதா? அப்ப British English versus American English என்ன சொல்றாங்க? டேப், டேப்னா ஃபாசெட். அடுத்தது post, mail, tele television, trumpet horn, mobile phone cellphone, பங்க்சர்னா காத்து வெளியே போயிடுச்சு ப்ளோ அவுட், மோட்டார் வேணா ஹைவே, ஸ்ட்ரோம்னா டெம்பஸ்ட், பாராஃபின்னா கெரோசின், ரப்பர்னா எரேசர். சரி, அடுத்தது போலாமா? அடுத்தது முப்பத்தி ஆறு. நேற்றைய ஒரு பதிவுல வந்து அறுபத்தி நாலுனா எப்படி எப்படிலாம் பார்க்கலாம் அப்படின்றத பத்தி பார்த்தோம். இப்போ முப்பத்தி ஆறுனா எப்படி பார்க்கலாம்? முப்பத்தி ஆறுன்னு உடனே உங்க எல்லாருக்குமே என்ன நம்பர் வருது? ஆறு ஸ்கொயர் சார். என்ன ஸ்கொயர்? ஆறு ஸ்கொயர். ஆறு ஸ்கொயர் எப்படி எழுதுவீங்க? ஆறு இன்டு ஆறு எப்படி எழுதுனா அது ஆறு ஸ்கொயர். கரெக்டா? கரெக்ட். அப்ப இது வேற எதுலலாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முப்பத்தி ஆறுன்றது பதினெட்டாவது வாய்ப்பாட்டுல வரும். பதினெட்டை எத்தனை முறை பெருக்கிறதுனால முப்பத்தி ஆறு? ரெண்டு முறை பெருக்கிறதுனால. அப்ப பதினெட்டு இன்ட்டு ரெண்டு என்னதான்? முப்பத்தி ஆறு. அப்ப பன்னெண்டாவது வாய்ப்பாட்டுல வருமானா வரும். அப்கோர்ஸ் பன்னெண்டு இன்ட்டு மூணுமே என்னதான்? முப்பத்தி ஆறு. அப்ப முப்பத்தாறு பன்னெண்டால வகுக்கலாம், முப்பத்தி ஆறு ரெண்டால வகுக்கலாம், முப்பத்தாறு ஆறால வகுக்கலாம். ஒன்பதாவது வாய்ப்பாட்டுல வரும். Nine four sir thirty six, thirty six. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலயுமே இந்த முப்பத்தி ஆறுன்ற நம்பர் வருது. அப்ப முப்பத்தாறு எப்படிலாம் பார்க்கலான்ற ஒரு ஐடியாலஜி தான் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நாளை பின்ன இந்த இடத்துல முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துட்டு முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல உனக்கு பன்னெண்டுன்னு எழுதிருக்காங்கன்னா you want to relate that numbers. நீங்க கண்டிப்பா ரிலேட் பண்ணணும். எப்படி எந்த வேலை ரிலேட் பண்ணுவீங்க? முப்பத்தாறு த்ரீயால டிவைட் பண்ணா இது கிடைச்சிச்சு, இல்ல பன்னெண்டு த்ரீயால பெருக்குனா இது கிடைச்சிச்சு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வரணும்ல. அப்ப தேர்ட்டி சிக்ஸ்னா இனிமே உன் பார்வை அது சிக்ஸ் ஸ்கொயரா இல்ல டுவெல் இன்ட்டு த்ரீயா இல்லைன்னா எயிட்டீன் இன்டூ டூவா இல்லைன்னா நைன் இன்டூ ஃபோரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வையை நீங்க பார்க்கணும். இதுக்கப்புறம் அந்த தேர்ட்டி சிக்ஸை பத்தின ஒரு பார்வை அப்படிதான் இருக்கணும். ஸோ இந்த ஒரு நிமிஷம் அந்த நம்பரை பத்தி நான் சொல்ற விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்பரை நம்ம முறைச்சு முறைச்சு பார்க்கறத விட இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்தா தான் உனக்கு நம்பர் வந்து ஈஸியா பழக்கத்துக்கு வரும். அப்ப இந்த மாதிரி வேலை ஏதாச்சும் ஒரு வேலை வந்து இந்த நம்பரை பார்க்க பழகுங்க. அப்ப இதை சிக்ஸ் ஸ்கொயரா பார்க்கலாம், இல்ல எயிட்டீன் இன்டூ டூவா பார்க்கலாம், இல்ல டுவெல் இன்டூ த்ரீயா பார்க்கலாம், இல்ல நைன் இன்டூ ஃபோரா பார்க்கலாம். எப்படியாவது ஒரு வழியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் இதுக்கான பதில் என்ன ஆகும், கை கூடும். ஓகேவா? சோ இது படிச்சிட்டீங்களா? சரி, அடுத்தது போலாமா? அடுத்தது தவறானதை காண்க. இது மாதிரி ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்து சாம்பிளுக்கு இப்போ வச்சிருக்கேன். ஸோ இதுல எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. தவறுனா அந்த கூட்டத்தோட சம்பந்தப்படாத ஒரு கருப்பாடை ஒதுக்கி வைக்கணும். அப்படி ஒதுக்கி வைக்கும் போது இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய இஞ்சி, மஞ்சள், டொமேட்டோ, உருளைக்கிழங்கு யாரை வந்து வெளியே தள்ளுவீங்க? ஜிஞ்சரா, டோமரிக்கா, டொமேட்டோவா, பொட்டேட்டோவா? இஞ்சியா, மஞ்சளா, தக்காளியா, உருளைக்கிழங்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் தக்காளியை தான் வெளியே தள்ளணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மீதமுள்ள அனைத்துமே பூமிக்கு அடியில விளையக்கூடிய ஒரு vegetables or any kind of, ஓகேவா? ஸோ எல்லாமே பூமிக்கு கீழே இருக்கும். ஆனால் டொமேட்டோ மட்டும் தான் பூமிக்கு மேலே இருக்கும். ஸோ அது ஒரு ரீசனாக வச்சு நான் என்ன வெளியேற்றிட்டேன், தக்காளியை வெளியேற்றிட்டேன். அடுத்து ரெண்டு ஏபிசிடியை பேஸ் பண்ண ஒரு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த செகண்ட் கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஇஓ பார்க்கும்போதே ஒரு லாஜிக் தெரியுது. ஏவும் ஒரு வவ்வல், ஈயும் ஒரு வவ்வல், ஓவும் ஒரு வவ்வல். ஆனா எது வவ்வல் கிடையாது? டி வவ்வல் கிடையாது. ஸோ அஃப்கோர்ஸ் நான் டி ரிமூவ் பண்ணிட்டேன். காரணமும் அதுதான், அதுதான் வந்து உண்மையான ரீசனும் கூட. ஸோ டி வந்து ஒமிட் ஆகப்பட்டது. இந்த தேர்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா எச் இருக்காரு, எம் இருக்காரு, ஆர் இருக்காரு, வி இருக்காரு. இதுல யாரு தவறுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனா இதுல வவ்வல்ஸ் யாருமே கிடையாது. மேல இருக்கிறதுல மூணு வவ்வல்ஸ் இருந்துச்சு, ஒரு கான்சோனன்ட் இருந்துச்சு, ஒருத்தரை வெளியேற்றிட்டேன். ஆனா இந்த மூணாவதா இருக்கிற கொஸ்டின்ல யாருமே வவ்வல்ஸ் கிடையாது. அப்ப வவ்வல்ஸே இல்லைன்னா I just want to apply the number. எத்தனாவது நம்பர் அந்த பொசிஷன்? எச் வந்து எத்தனாவது லெட்டர்? எட்டாவது லெட்டர். எம் எத்தனாவது லெட்டர்? பதிமூணாவது லெட்டர். ஆர் எத்தனாவது லெட்டர்? பதினெட்டாவது லெட்டர். வி எத்தனாவது லெட்டர்? இருபத்தி ரெண்டாவது லெட்டர். அப்ப ஏபிசிடில இவங்க எட்டாவது லெட்டர், அவங்க பதினெட்டாவது லெட்டர், அவங்க இருபத்தி ரெண்டாவது லெட்டர், எல்லாமே ஈவன் நம்பர். எல்லாமே என்னது? ஈவன் நம்பர், இரட்டைப்படை எண். ஆனா எம் மட்டும் தான் பதிமூணு ஒற்றைப்படை எண். அதனால வெளியேற்றப்பட்டது யாரு? எம் பதிமூணு. புரிஞ்சுச்சா? அப்போ இவரை ஏன் ஒதுக்குனா, இவரை ஏன் ஒதுக்குனா, இவரை ஏன் ஒதுக்குனா ரீசன் தெரிஞ்சுச்சு. நாலாவது கொஸ்டின்ல பாருங்க, ரிங், பேங்கிள், பிளேட், டயர். மோதிரம், வளையம் இல்ல வளையல், வளையல், தட்டு, டயர். இதுல எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். அஃப்கோர்ஸ் your answers பெரும்பாலும் இதை யோசிச்சிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல, பட் இதுதான் ஆன்சர், பிளேட் தான். ஏன் அப்படின்னா மத்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாலோ. இப்ப பாருங்க, ரிங் இருக்கா, it's a hollow பாடி, உள்ள நடுவில் ஓட்டை இருக்கு. இப்போ நான் இதுக்குள்ள விரலை விட்டு என்னால் என்ன பண்ண முடியும், போட முடியும். இதே வளையலுக்குள்ள கையை விட்டு போடலாம், அதே மாதிரி டயருக்குள்ள கையை விடலாம், எதுக்குள்ள வேணாலும் நீங்க கை விடலாம். ஆனா இதுக்குள்ள விட முடியுமா? தட்டுக்குள்ள கையை விட்டா அடுத்த வேலை சோறு கிடைக்காதுங்க. ஸோ இதுக்கு வந்து சில பேர் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணி இப்போ கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஏன் சார் டயர் வந்து பிளாஸ்டிக்ல இருக்கும், மற்றதெல்லாம் வந்து ஆர்னமெண்ட்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு மெட்டல்ல கூட செய்யலாம். ஏன்னா ஏன் ரப்பர்ல கூட வளையல் செய்யலாம், ரப்பர்ல கூட மோதிரம் போடலாம், புள்ளிங்கோஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். அதனால நீங்க அதெல்லாம் மைண்ட் பண்ணிக்காதீங்க. ஸோ இது ஒரு வேல்யூபிள் ரீசன் நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். டயர்லாம் அந்த காலத்துல ராஜா காலத்துலலாம் தேருக்குன்னா பிளாஸ்டிக்ல டயர் வச்சாங்க. பொன்னால ஆனதோ இல்லை ஏதாவது செப்பு தகடுகளால் ஆனதோ தான் டயரா இருந்திருக்கும். ஸோ அதனால அஃப்கோர்ஸ் அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பிளேட் தட்டு தான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் நோய்களுடைய பெயர் கொடுத்துருக்காங்க. புற்றுநோய், காலரா, காசநோய், டெங்கு காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த நோய்கள்லாம் பார்க்கும்பொழுது இந்த காசநோயை பார்த்தோன்னே மார்ச் இருபத்தி நாலு ஞாபகம் வரணும். அதுதான் உலக காசநோய் தினம். அதனால பார்க்கும்போது ஒரு விஷயத்தை பார்க்கும்போது டக்கு ஞாபகம் வரணும். அப்போ மார்ச் இருபத்தி நாலு வந்து காசநோய் தினம். ஓகேவா? புற்றுநோய் தினம் எப்போ? பிப்ரவரி நாலு உலக புற்றுநோய் தினம். அதே தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம்னா என்னது? நவம்பர் ஏழு. ஓகேவா? சோ இந்த மாதிரி ஒரு நோய்களை பார்க்கும்போது அந்த நோய்க்கு ரிலேட்டான சில டேட்ஸுமே ஞாபகத்துல வந்துச்சுன்னா மைண்ட்ல எதுவுமே உன் மைண்ட்ல அழியாம ஸ்டோர் ஆயிருக்கு. இப்ப புற்றுநோய், காலரா, காசநோய், டெங்கு காய்ச்சல் இதுல எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்கோர்ஸ் தவறு எதுன்னு பாத்தீங்கன்னா கேன்சர், புற்றுநோய் தான் தவறு. ஏன் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய மூன்று நோய்களும் பரவக்கூடிய நோய்கள், கம்யூனிகபிள் டிசீசஸ். ஆனா எதுக்கு பரவாது? கேன்சர் பரவாது. கேன்சர் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட கண்டிப்பா என்ன ஆகாதுன்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்மிட் ஆகாது, பரவாது. ஆனா காலரா பரவுமானா கண்டிப்பா பரவும். டியூபர்குலோசிஸ் பரவும்னா அஃப்கோர்ஸ் கண்டிப்பா கிளம்பும். ஆனா டெங்கு வந்து கேட்பீங்க, it's not human to human transmission, but infected பிளட்டை வந்து ஒரு கொசு கடிச்சிட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது கண்டிப்பா அதுவும் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா பரவக்கூடிய ஒரு நோய் தான். ஸோ அதனால சொல்லியிருக்காங்க. ஓகேவா? According to science. So next question, how many doors are ஃபிஷ்னு சொல்லிட்டு ஒரு வெண்படத்தை வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன். இப்போ இதுல வட்டம் வந்து எதை குறிக்குதுன்னா கதவு, டோரை குறிக்குது. இந்த முக்கோணம் எதை குறிக்குதுன்னா காரு, காரை குறிக்குது. இந்த சதுரம் எதை குறிக்குதுன்னா ஃபிஷ், மீனை குறிக்குது. இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா எத்தனை கதவுகள் மீனாக உள்ளன, கதவுகளும் மீனும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கதவு இது, மீன் இது, இது ரெண்டுத்துலயும் இருக்கிற நம்பர் எட்டு. ஆனா ஆப்ஷன்ல எட்டு இருக்கா? இருக்கே, அப்கோர்ஸ் இருக்கு. ஓகேவா? இருக்கு. பட் ஆனா எடுத்த உடனே எட்டை நான் மார்க் பண்ணாதீங்க, நான் சொல்லிடுறேன். காரணம் என்னன்னா எட்டு ஆப்ஷன்ல இல்லை, நான் தெரியாம எழுதி போட்டுட்டு இருக்கேன், ஏதோ ஒரு மைண்ட் செட்ல எழுதி போட்டேன். இந்த இடத்துல பன்னெண்டுன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் எட்டு இருந்தாலுமே மார்க் பண்ணாதீங்க, ஏன்றதை நான் சொல்றேன். ஆப்ஷன் எட்டு கிடையாது, அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா how many doors are fish only, எத்தனை கதவுகள் மீனாக மட்டும் உள்ளன, இப்படி கொஸ்டின் கேட்டிருந்தாதான் ஆன்சர் எட்டு. இப்படி கொஸ்டின் கேட்டிருந்தாதான் ஆன்சர் என்னது? எட்டு. ஏன்னா இந்த எட்டு கதவுகள் மட்டும்தான் மீன்ல இருக்கு, மீனாக மட்டும் இருக்கு. ஆனா அவங்க என்ன கேட்டிருக்காங்க? காமனா எத்தனை கதவுகள் மீனாக உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. அது காரா இருக்கலாம், இல்லாமலையும் போகலாம், எனக்கு அதை பத்தி தேவையில்லை. ஆனா எத்தனை கதவுகள் மீனாகவும் உள்ளன கதவாகவும் உள்ளன, இந்த அஞ்சுமே கூட கதவுலையும் இருக்கு மீன்லயும் இருக்கு. அப்ப எட்டு கூட அஞ்சு கூட்டினீங்கன்னா என்ன வரும்? பதிமூணு. அப்ப இந்த கேள்விக்கான பதில் என்னது? பதிமூணு. அந்த ஒன்லின்ற வார்த்தை இருந்தா மட்டும்தான் ஆன்சர் என்ன? எட்டு. ஏன்னா இது மட்டும்தான் இந்த கதவுகள் மீனாக இருக்கு. ஆனா அவன் எத்தனை கதவுகள் மீனாக உள்ளனன்னு ஒரு பொத்தாம் பொதுவா கேட்டதுனால எட்டு பிளஸ் அஞ்சு கூட்டி பதிமூணு தான் பதில் சொல்லி ஆகணுமே தவிர மற்றது எதுவும் சொல்லக்கூடாது. சரி, லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின். ஏற்கனவே காஃபி ஆறிடுச்சு சார்னு சொல்றது என் காதுல விழுது. So last and final question டக்குன்னு முடிச்சிடலாம்.
The cost of one product is increased by eleven percentage and then decreased by eleven percentage. What is his profit or loss in this transaction? ஒரு பொருளின் விலை பதினோரு சதவீதம் அதிகரிக்கப்பட்டு பின் மீண்டும் பதினோரு சதவீதம் குறைக்கப்பட்டால் இதனால் அடையும் லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க கொடுத்துருக்காங்க. அம்மா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஒரே அளவுல சதவீதத்துல ஒரு பொருளோட விலை ஏற்றப்பட்டு அதே அளவுள்ள சதவீதத்துல அந்த பொருளோட விலை கம்மி பண்ணப்படும். கொஸ்டின் அப்படிதானே புரியுது? ஒரு பொருளின் விலை பதினோரு சதவிகிதம் அதிகரிக்கப்பட்டு பின் மீண்டும் பதினோரு சதவீதம் குறைக்கப்பட்டால் அவனுக்கு ஏற்படுவது லாபமா நஷ்டமா என்று கேட்டால் அவனுக்கு ஏற்படுவது நஷ்டம். அவனுக்கு ஏற்படுவது நஷ்டம் தான் ஏற்படும், லாபம் ஏற்படாது. அப்ப லாபம் ஏற்படலனாலே இந்த ரெண்டு ஆப்ஷனும் கேன்சல். ஓகேவா? அவனுக்கு நஷ்டம் தான் ஏற்படும். என்ன சார் நஷ்டம்னா, இங்க என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரை நூறால் அடிக்கணும். அந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணி நூறால் அடிக்கணும். பதினொன்னு ஸ்கொயர் பை நூறு, அவ்வளவுதான். இதுதான் ஆன்சர். பதினொன்னு ஸ்கொயர் எவ்வளோமா? நூத்தி இருபத்தி ஒன்னு பை நூறுன்னு சொல்றோம். இப்போ ரெண்டு ஜீரோல இருக்கிறதுல வகுத்தா ரெண்டு ஸ்தானம் தள்ளி என்ன வைக்கணும்? புள்ளி வைக்கணும். ஏன்னா ரெண்டு ஜீரோல இருக்கிற நம்பரால வகுத்தா. இப்போ ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு, இதை நான் நூறால வகுத்தா என்னன்னு சொல்லுவேன்? பதினாலு புள்ளி அஞ்சு ஆறு. ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுட்டான், அவ்வளவுதான். அப்ப இங்க ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா ஒன்னு புள்ளி இருபத்தி ஒன்னு. அப்ப ஒன்னு புள்ளி இருபத்தி ஒரு சதவிகிதம் நஷ்டம் தான் அடைந்திருப்பான். அப்ப ஒரே அளவுல ஏத்தி ஒரே அளவுல இறங்குச்சுனாலே அந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணி எதால பண்ணணும்? நூறால வகுக்கணும். அப்ப நம்பரை ஸ்கொயர் பண்ணி என்ன பண்ணிட்டேன்? நூறால வகுத்துட்டா கண்டிப்பா என்ன ஏற்படும்? நஷ்டம் ஏற்படும். இது ஒரே அளவுல ஏத்தி இறங்குனா இது ஈஸியா போடுறதுக்கான ஷார்ட்கட்டே தவிர இதை எல்லாத்துலயுமே அப்ளை பண்ணாதீங்க. ஓகேவா? சோ முடிஞ்சிடுச்சா? ஓகே, இப்போ நம்மளுடைய ரேபிட் ஃபயர் ரவுண்டுக்கு போயிட்டோம். ஸோ ரேபிட் ஃபயர் ரவுண்ட்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஐந்து கேள்விகளுக்கான பதில மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து கருமுகில் இலக்கண குறிப்பு தருகன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். கருமுகில் என்பதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? நான் ஆல்ரெடி சொன்ன கருமுகில் என்ன பண்ணலாம், அது எதுக்கு பிரிச்சா என்ன தரும், எப்படி பார்க்கலாம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் ரெண்டு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்னு யாண்டு. யாண்டு என்ற சொல்லின் பொருள் வண்டுன்னு கொடுத்திருக்காங்க. யாண்டு என்ற சொல்லின் பொருள் வண்டா, அவ்வளவுதான். அது சரினா சரின்னு சொல்ல போறோம், இல்லைன்னா தவறு. ரெண்டாவது கூற்று பரி என்ற சொல்லின் பொருள் கதிரவன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பரி என்ற சொல்லின் பொருள் கதிரவன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்து பதில் சொல்லுங்க. பரி என்ற சொல்லின் பொருள் கதிரவன் ஆகும். இந்த ரெண்டு கூற்றுமே தவறா, இல்ல ரெண்டு கூற்றுமே சரியா, இல்ல ரெண்டு கூற்றுல முதல் கூற்று மட்டும் சரியா, இல்ல ரெண்டாவது கூற்று மட்டும் சரியா, எதுன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மூணாவது கொஸ்டின் வந்து தவறான இணையை காண்க. என்னது? தவறான இணையை காண்க. புலி, பரள், யானை குட்டி, சிங்கம், குருளை, பசு, கன்றுன்னு கொடுத்திருக்காங்க. எது சரி அல்லது எது தவறுன்றதை மறக்காம சொல்லிடு. அடுத்தது fourth question, what is the American English for the word tap? டேப்போட American English word என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன் நாலாவது கொஸ்டின். ஸோ அதை மறக்காம சொல்லிடுங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து ஒரு பொருளுடைய விலை ஏழு சதவீதம் அதிகரிக்கப்பட்டு பின் ஏழு சதவீதம் குறைக்கப்பட்டால் ஏற்படும் நஷ்ட சதவீதம். நானே கேட்டுட்டேன், லாபமா நஷ்டமான்னு கூட கேட்கல, டேரக்டா எத்தனை நஷ்ட சதவீதம் கேட்டிருக்கேன். ஸோ மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போயிட்டு. ஸோ இன்னைக்கான கிளாஸஸ் நல்லபடியாக போயிருக்கும் நம்பர். ஸோ அடுத்த கிளாஸ்க்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. Stay tuned with us. ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.